பெருந்தோட்ட பகுதி மக்கள் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். மாத்தறை மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான அமைப்பாளர் கௌரவத்துக்குரிய பூர்த்திக மதகர அவர்கள். நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். எவ்வளவு நேரமும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார் மலையகத்தின் மைந்தன், மாத்தறை மாவட்டத்தின் மைந்தன், மதிப்புக்குரிய மலைநாட்டு புதிய கிராமங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு முன்னாள் அமைச்சர் பழனி திகாம்பரம் அவர்களை நாங்கள் பலத்த கரகோஷத்துக்கு மத்தியிலே மேடைக்கு அழைக்கின்றோம். மாத்தறை மாவட்டத்தில் வாழ் தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு ஒரு செய்தியை வழங்குவதற்காக.
සෙප්තැම්බර් 22කට පස්සේ මේ ජනාධිපති සජිත් ප්‍රේමදාස මේ රටේ වෙනවා. ඔය දෙන්න පොරොන්දු වෙලා ඉන්න 22 වෙනිදාට පස්සේ අපි මේ ජනතාවට ගෙවල් 2000 නම් පොරොන්දු වෙලා දෙනවා කියන පොරොන්දු වෙලා දෙන්නම්. ஆனா நீங்க பயப்படாதீங்க. நீங்க கட்டாயமாக 21ஆம் தேதி வெள்ளனா போயிட்டு டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களிச்சு சஜித் பிரேமதாசை வெளில வாங்கிங்க. கட்டாயமா நாங்க அதுக்கு பிறகு மலையகத்தில் ஒரு மாற்றம் நடக்கும். அந்த மாற்றத்தில் தினியா பயத்துக்கு கூடுதலான வேலை செஞ்சு தரேன். அவர் வெண்டா நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். எங்களுக்கு அவர் உறுதியளிச்சிருக்காரு, எங்க மக்களுக்கு சிறு தோட்ட உரிமை ஆக்குறேன்னு சொல்லி. இந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும். கட்டாயமாக சஜித் பிரேமதாச வென்ற பிறகு மலையகத்துக்கு வீடு உரிமையும் காணி உரிமையும் பெற்று தருவேன் என்று சொல்லி மலையக மக்களுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்று தருவேன் கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.